அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நாம் இன்னைக்கு ஹதீஸ் மனனத்துடைய பாடத்துல பனிரெண்டாவது ஹதீஸ் நம்ம பார்க்க போறோம். வணக்கவியலை குறித்த ஒரு ஹதீஸ். வணக்கம் என்பது இறைவனுடைய அன்பையும் நெருக்கத்தையும் பெறக்கூடிய சில அமல்கள். அதில் தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ்ஜு, குர்ஆன் ஓதுவது, கல்வி கற்பது எல்லாம் வணக்கவியலில் அடங்கும். இந்த இடத்துல வணக்கவியல் வணக்கவியல்ல அல்லாஹுடைய தூதர் சொன்ன ஒரு அற்புதமான ஹதீஸ். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூமு தஸிஹு. எப்படி வாச வாசிக்கணும்? சூமு தஸிஹு. தஸிஹு ஹாமல ஷத் இருக்கிறதுனால சூமு தஸிஹு. என்ன அர்த்தம்? ரெண்டே ரெண்டு வார்த்தைகள் தான், அழகான அற்புதமான பொரு அர்த்தங்கள் கொண்டது. சூமு என்றால் நோன்பு வையுங்கள், தஸிஹு ஆரோக்கியம் பெறுவீர்கள். அற்புதமான ஒரு ஹதீஸ். நோன்பு வையுங்கள், ஆரோக்கியம் பெறுவீர்கள். இதை நம்ம வெளிப்படையா நம்ம பார்த்தோம்னா, ஒரு மனிதன் பசியோடும் வயிற்றில் காலியான இருக்கக்கூடிய நிலையில ஒரு மனிதன் ஆரோக்கியம் பெறுவானா அப்படின்னு வெளிப்படையா நம்ம பார்த்தோம்னா ஆரோக்கியம் எப்படி வரும்? பலகீனம் தானே வரும்னு. ஆஹ் ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் இந்த இடத்துல ஆரோக்கியம் பெறுவீர்கள் அப்படிங்கிறத நமக்கு சொல்றாங்க அப்படின்னா, இப்போ டெய்லி நம்மளுடைய தொடர் வாழ்க்கையில தொடர் நோன்பு வைப்பது நமக்கு இஸ்லாமிய மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. அனுமதி இல்லாத பட்சத்துல எந்த நோன்பு சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சஹாபி அல்லாஹுடைய தூதர் இடத்துல வந்து கேட்க, அந்த சஹாபியுடைய வரலாறு பெருசா இருக்கு, ஷார்ட்டா நம்ம சொல்லிடுவோம். முன்ன பாத்தீங்கன்னா நல்ல ஒரு திடகாத்திரமா அந்த மனிதர் இருந்திருக்கிறார். தொடர் முன் நோன்பு வச்சதுனால பாத்தீங்கன்னா பலகீனமா என்ன செஞ்சிடறாங்க, மெலிஞ்சு போயிடுறாரு. வந்து பார்த்தா அல்லாஹுடைய தூதருக்கு அடையாளமே தெரியல. அல்லாஹுடைய தூதரை நான் யாருன்னு உங்களுக்கு தெரியலையா, நான் இன்னார்தான் அப்படின்ட்டு அந்த சஹாபி அறிமுகப்படுத்த, ஏன் உங்களுடைய உடல் உடல்நிலை என்ன ஆயிடுச்சு, ஏன் இவ்வளவு மெலிஞ்சு போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, நான் இப்படி தொடர் நோன்பு வைத்துக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹுடைய தூதர் ரொம்ப ம் சரி, மார்க்கத்துல இல்லைன்ட்டா அதை வந்து பொலிவா இருந்தாலும் மெலிவா இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளப்படாது. சரியா? ஓகே, ஹைர். ஆஹ் இப்போ அந்த சஹாபி என்ன செய்யறாங்க, ஆஹ் மெலிஞ்சு போன இதுல வர்றாங்க. வந்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, தோழரே, உங்களுடைய நோன்பினுடைய அந்த அது என்ன எண்ணிக்கைகளை நீங்க குறைத்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத சொல்றாங்க. எப்படி நாங்க குறைச்சிக்கிறது, எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நோன்புகளை நீங்க சொல்லிக் கொடுங்க அல்லாஹ்வுடைய தூதர்னு சொல்லும் பொழுது, வாரத்தில் இரண்டு நாள், வாரத்தில் இரண்டு நாள் திங்கள் வியாழன் நோன்பு வையுங்கள். இது எல்லாமே எல்லாருக்குமே தெரிஞ்சதா, சுன்னத்தான நோன்புகள் ஆஹ் அப்படின்னு சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அந்த சஹாபி சொல்றாங்க, அந்த தோழர் சொல்றாங்க, எனக்கு நோன்பு நோற்க இன்னும் சக்தி இருக்கிறது, எனக்கு நோன்பை அதிகப்படுத்தி கொள்ளுங்கள், அதிகப்படுத்தி கொடுங்கள் என்று கேட்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வாரத்தில் மாதத்தில் இருக்கக்கூடிய நடுநோன்பு ஐயாமு தஷ் அபியல், அதாவது வெண்மையான நோன்புன்னு சொல்லுவாங்க. அந்த இட இந்த இதில் வந்து என்னன்னா பதிமூணு, பதினாலு, பதினைந்து இந்த பியல்னு சொல்லுவாங்க. சாரி, ஐயாமுல் பியல் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த நோன்புக்கு பெயர். ஃபீல் இல்லை, பியல் லாது. அப்போ அந்த நோன்பை வையுங்கள் அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்துல அவர்கள் சொல்ல, அந்த சஹாபி இன்னும் எனக்கு சக்தி உண்டு அப்படின்ட்டு சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய ஒரு நோன்புல எவ்வளவு பெரிய ஒரு ஈர்ப்புங்கிறத பாருங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உலகத்திலேயே அல்லாஹ்வுக்கு பிடித்தமான ஒரு நபியின் நோன்பு இருக்கிறது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்ற நோன்பும் அவர்களை போன்ற தொழுகையும் இறைவனுக்கு அவ்வளவு பிடிக்குமா. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தொழுகையும் நோன்பும் அவ்வளவு சிறப்பானதாகவும் நேர்த்தியானதாகவும் இருக்கும். அதனால நீங்க ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வையுங்க, ஒரு நாள் நன்கு முறையில சாப்பிடுங்க, ஒரு நாள் நோன்பு வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நோன்பினுடைய அந்த எண்ணிக்கைகளை குறைச்சு சிறப்பானதா கொடுத்துட்றாங்க. சுபஹானல்லாஹ். இப்போ நாம இந்த இதுல எதை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய முதல்ல அல்லாஹ்வுடைய தூதர் ஆரோக்கியம் இருக்குன்னு சொல்லிட்டாங்கிறதுனால ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து நோன்பு வச்சா ஆரோக்கியம் வந்துரும் அப்படிங்கிறது அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் கிடையாது. இப்போ நாம நம்மளுடைய உடலும் நம்மளுடைய வயதும் நம்மளுடைய ஆரோக்கியமும் எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியும், ரைட்டா? அந்த இதை கணக்கு பண்ணி நாம் என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் நோன்புகளை வைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ வாரம் ஃபுல்லா ஒரு வாரம் ஃபுல்லா நல்லா சாப்பிட்றோம். சாப்பிடும் பொழுது ஒரு நாள் மட்டும் திங்கள் அல்லது வியாழன் அல்லது திங்கள் வியாழன் ரெண்டு நாள் இப்போ நம்ம ரொட்டேட்டா நம்மளுடைய உணவுகள் நம்மளுடைய உணவு குழாயின் வழியாக சென்று கொண்டே இருக்க, அது இப்பெல்லாம் வந்து கட்டுப்பாடற்ற உணவுகளா இருக்கலாம். சில நேரம் அந்த ஃபாஸ்ட் ஃபுட் செரிமான தன்மைகள் நிறைய இருக்குது. இது செரிமான தன்மைகள் குறையிறதுக்கும் அது இது பாதகமாக ஆகிறது ஆகிறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா உணவு பழக்க வழக்கங்கள்லாம் மாறி போயிடுச்சு, உணவுனுடைய தரங்கள் எல்லாம் என்ன செஞ்சிருச்சு, மாறி போயிடுச்சு. எல்லாமே மாறினதன் காரணமாக இந்த நோன்பு வைப்பது அல்ஹம்துலில்லாஹ் இந்த காலகட்டத்தில் நமக்கு ஆரோக்கியத்தை கட்டாயமாக தரும். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதுக்காக நம்ம பலகீனமா இருக்கிறோம், சில நோய் நோய்களுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம், அந்த நேரத்துல நம்ம என்ன செய்யக்கூடாது, நோன்பு வைக்கக்கூடாது. இன்னொன்னு இன்னொன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறணும், இபாதத் எப்பொழுதுமே நம்மை ஆஹ் கஷ்டப்படுத்தாத அளவுக்கு நம்மையும் கஷ்டப்படுத்தக்கூடாது. அதே போல பார்ப்பவர்கள் என்ன இப்படி வச்சதுனால தானே இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய இபாதத் இருக்கவே கூடாது. என்ன அப்படின்னா ஆஹ் ஒரு வெறுப்பு தன்மை வந்துரும், ஓ இப்படி செஞ்சா இப்படி ஆயிடுமோங்கிற ஒரு எண்ணம் மனிதர்களுடைய பலகீனமான ஈமானுக்குள் வந்துவிடும். அதனால இன்ஷா அல்லாஹ் நோன்பு வைப்பதுல கவனமா இருக்கணும். அந்த நோன்பு கட்டாயமாக நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும் என்பதுல சந்தேகமே இல்லை. ஏன்னா நோன்பு வைக்கக்கூடிய அந்த நிலையில் காலையில நம்ம சாப்பிட்றோம், அல்ஹம்துலில்லாஹ் சஹருடைய உணவு, நடுவுல எந்த ஒரு தண்ணீரும் எந்த ஒரு உணவும் எடுத்துக்கொள்ளாத பொழுது அந்த உணவு குழாயில் இருக்கக்கூடிய அல்லது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை அதை என்ன செஞ்சுக்கிறோம், அதை வந்து கரைச்சுக்கிறோம், நம்மளுடைய கெட்ட நீர்களை வெளியேற்றி விடும். எல்லா விதமான பெனிஃபிட்டும் இந்த நோன்புகள்ல இருக்குது. அதனால ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தைகள் நூறு சதவீதம் உண்மை. சூமு தஸிஹு, நோன்பு வையுங்கள் ஆரோக்கியம் பெறுவீர்கள் என்பதை நல்ல முறையில பயன்படுத்திக்கணுமே தவிர நம்மளுடைய உடலை பா பாதிக்கும் அளவிற்கு பயன்படுத்தி கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத நம்ம கவனம் எடுத்துக்கிறோம். சரி, இப்போ இந்த நோன்பின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய எட்டு நற்செய்திகளை நம்ம பார்க்க போறோம். தெரிஞ்சதுதான் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா அந்த நோன்புங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. எல்லா அமல்களுக்கும் தனித்துவமான சிறப்புகள் உண்டு. தொழுகைக்கு ஈடாக இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. அதே போலதான் நோன்பிற்கு ஈடாகவும் இந்த உலகத்தில் எந்த அமலும் கிடையாது. ஒவ்வொன்றிற்கும் அல்லாஹ்விடத்தில் பெரும் மதிப்பும் தனித்துவமான அந்தஸ்தும் நன்மைகளும் நமக்கு உண்டு. இப்போ நோன்பு, இந்த நோன்பின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய மாண்புகள் என்ன, எட்டு நற்பாக்கியங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா ரொம்ப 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 முக்கியமானது. இந்த நோன்பு வைப்பது வைப்பதின் மூலம் நோன்பு நம்மளுடைய பாவத்தின் கேடயமாக இருக்கும். நோன்பு என்பது பாவத்தின் கேடயம். ஏதாவது ஒரு மனிதன் ரொம்ப பாவம் செய்யக்கூடிய ஒரு மனிதனா இருக்கிறான், ஏ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இளைஞர்களுக்கு வாலிப வாலிப பருவத்தில் இருக்கக்கூடிய அந்த மனிதர்களுக்கு அல்லாஹுடைய தூதர் அடிக்கடி சொல்லுவாங்களா, வாலிப பருவத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களை நீங்க அடிக்கடி நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா அந்த நேரத்தில் டீனேஜ் பருவத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு தேவையில்லாத க எண்ணங்கள், தேவையில்லாத பாவங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் இருந்தும் இருக்கும் பொழுது இந்த நோன்பு அதை என்ன செய்யும், தடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ நோன்பு என்பது பாவத்தை தடுக்கும் ஒரு கேடயமாக இருக்கும். அது மட்டுமல்லாம அந்த நோன்புல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்களே, நோன்பு வைத்த நிலையில் நீங்கள் யாரையும் திட்டாதீர்கள், கெட்ட வார்த்தை பேசாதீர்கள், பாவத்தில் ஈடுபடாதீர்கள், யாராவது உங்களிடத்தில் சர்ச்சைக்கோ சண்டைக்கோ வந்தால் நான் நோன்பாளி என்று சொல்லிவிடுங்கள். அப்ப இதெல்லாம் என்ன உணர்த்துது, நம்மளை பாவத்திலிருந்து தவிர்ந்து கொள்வதற்கும் பாவத்திற்கான ஒரு கேடயமாகவும் இந்த நோன்பு நமக்கு இருக்கிறது என்பது முதல் நற்பாக்கியம், முதல் செய்தி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த நோன்பு வைத்த நிலையில் நம்மளுடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிக்கிறான். பாவத்தின் கேடயம் ஒன்று இருக்கு, பாவங்களை எல்லாம் என்ன செய்யறான் அல்லாஹ் மன்னிக்கிறான். குறிப்பாக ஃபர்லான நோன்பு, ரமலானுடைய நோன்பு நம்மளுடைய பாவங்களை முழுக்க முழுக்க மன்னிப்பதற்காகவே இறைவனால் பிரத்யேகமாக முஹம்மதுடைய உம்மத்தினர்களுக்காக மட்டும் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா இந்த நோன்புடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரு விஷயமாக நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அந்த நேரத்தில் அந்த பா அந்த நோன்புடைய அந்த நோன்பாளியாக இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம பாவ மன்னிப்பு கேட்டாலும் உடனடியாக என்ன செய்யப்படும், கபூல் செய்யப்படும். ஏன்னா நோன்பு நேரத்துல ம முழுக்க முழுக்க இறைவனை சார்ந்து, இறைவனுக்காக பசித்திருந்து தாகித்திருந்து இறைவனை நாடி. ஏன்னா தொழுகை என்பது ஒரு மனிதர் பார்க்கலாம், குடும்பத்தார்கள் பார்க்கலாம், ஹஜ்ஜு ஆயிரம் கோடி மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் என்ன செய்யலாம், பார்க்கலாம். ஆனால் நோன்பு என்பது மட்டும் யாராலும் பார்க்கவே முடியாது. நோன்பு வச்சிருக்கேன்னு நான் சொன்னாதான் என்ன செய்யும் உங்களுக்கு தெரியும். ஏன்னா நோன்புக்கான சில அடையாளங்கள், வெளிப்படையான அடையாளங்கள் எதுவுமே கிடையாது. அப்போ உள்ளமும் உள்ளம் சார்ந்தது இந்த நோன்பு. அந்த மாதிரியான நோ நோன்பாளியாக இருக்கக்கூடிய நிலையில நம்ம எந்த துஆ கேட்டாலும் அல்லாஹ் கபூல் செய்து கொள்வான். அதுல நோன்பினுடைய கடைசி நேரம் இஃப்தாருடைய நேரம். ஏன்னா இஃப்தாருடைய நேரத்துல தான் சுப்ஹானல்லாஹ் ஒட்டிய வயிறோடு உணர்ந்த அந்த உதடுகளோடும் நாவுகளோடும் இறைவனை அஞ்சி அழைத்து அழுகும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக இது இரண்டாவது சிறப்பாக இருக்குது. இரண்டாம் மூன்றாவது சொன்னோம், ரெண்டு தான் சொன்னோம், மூன்றாவது சொல்ல போறோம். சரி, இந்த நோன்பின் இந்த நோன்புக்கான இன்னொரு நற்செய்தி, இன்னொரு மாண்பு என்ன அப்படின்னு சொன்னா, மூன்றாவது இதற்கு நானே கூலி கொடுப்பேன் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்கிறான். சுப்ஹானல்லாஹ், எப்படி ஒரு அழகான வார்த்தை. என்ன, தொழுகைக்கோ மற்ற அமலுக்கோ எல்லாத்துக்குமே அல்லாஹ் தான் கூலி கொடுப்பான். ஆனா அல்லாஹ் சொல்றான், மற்ற ஆதமின் மக்களுக்கு மற்ற அமல்கள் எல்லாம் அவனுக்குரியது, நோன்பு மட்டும் எனக்குரியது. அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை சுப்ஹானல்லாஹ், நோன்பு மட்டும் எனக்குரியது, அதற்கு நானே கூலி கொடுப்பேன் அப்படின்னா, இப்போ ஒரு முதலாளி பர்ஃபெக்டா ஒரு பத்து ஒரு வேலை செய்யறோம்னு நினைச்சுக்கோ, முதலாளி முதலாளி கீழே நிறைய வேலைகள் செய்யறோம். இந்த ஒரு வேலைக்கு மட்டும் உனக்கு தனி சார்ஜ் உண்டு, பாத்துக்க, பய பயங்கரமா செஞ்சுட்டேன், நல்ல ஒரு நற்கூலி உண்டுன்னு சொன்னா நமக்கு ஒரு என்ன கொடுக்க போறாங்களோ எவ்வளோ ஒரு ஆர்வம் இருக்கும். அதே போல தான் அல்லாஹு தாலா நோன்பாளிகளுக்கு தனி ஒரு அந்தஸ்தையும் தனி அந்தஸ்தையும் நன்மைகளை நமக்கு என்ன செய்வான் அல்லாஹ் கொடுப்பான். அப்ப மூன்றாவது சிறப்பு இதுதான், நானே கூலியாவே நானே கூலி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நோன்பிற்கு மட்டும் அல்லாஹு தாலா தனித்துவமான சிறப்பை நமக்கு கொடுக்கின்றான். நான்காவது சுப்ஹானல்லாஹ், இந்த உலகத்துல நோன்பாளிகள் பசித்திருந்தும் தாகித்திருப்பது இறைவனுக்காகத்தான். அதனால அந்த நோன்பாளிகளுக்கு மட்டும் பிரத்யேகமான ரய்யான் என்கின்ற சொர்க்கம், அதன் வழியாக நோன்பாளிகள் மட்டும்தான் அனுமதி. அங்க மலக்குமார்கள் அப்படி கூடி இருக்கக்கூடிய அந்த மக்களிடத்துல நோன்பாளிகள் மட்டும் வாங்கலே அப்படின்னு கூப்பிட்டா சுப்ஹானல்லாஹ், அந்த நோன்பாளிகளுக்கு மட்டும் அந்த ரய்யான் என்கின்ற அந்த வாசல் வழியாக அவர்களுக்கு அழைத்து சொர்க்கத்திற்குள் நுழையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான். ஏன்னா ரய்யான் என்பதற்கான அர்த்தம் என்ன தெரியுமா? சொல்லியிருக்கோம் இல்லையா? தாகத்தை தணிக்கும் இடம், தாகத்தை தணிக்கும் இடம் அப்படிங்கிறது பெயர். ரய்யான் என்பதற்கான அர்த்தம் தாகத்தை தணிக்கும் இடம். இந்த உலகத்துல அல்லாஹு தாலா நோன்பாளியாக நமக்கு த பசித்திருந்தும் தாகத்திருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை கொடுத்த ரப்புல் ஆலமீன் ரய்யான் என்கின்ற வாசல் வழியாக நுழைந்த சொர்க்கவாசிகளுக்கு பசியோ தாகமோ இல்லாமல் முழுமையாக தணிக்கக்கூடிய ஒரு இடமாக அல்லாஹ் ரய்யான் என்கின்ற அந்த சொர்க்கத்தை நமக்கு கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இது நான்காவது சிறப்பு. ஐந்தாவது சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமானது. இதை இந்த சிறப்பை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சம்பவத்தை சொல்லி இதனுடைய சிறப்பை சொல்லிடுவோம். ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து, அல்லாஹுடைய தூதரே, ஒரு போருக்காக எல்லா சஹாபாக்களும் போய் போறாங்க. அப்ப அந்த சஹாபி வந்து மட்டும் இறை அல்லாஹுடைய தூதரிடத்துல எனக்காக துஆ செய்யுங்க. எப்படி துஆ செய்யுங்க? நான் போருக்கு போறேன், ஷஹீத் என்கின்ற அந்தஸ்து கிடைக்கணும்ட்டு நீங்க என்ன செய்யுங்க, துஆ செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அவங்க கேட்டதற்கு மாறாக ஒரு துஆ வைக்கிறாங்க. என்னன்னா, யா அல்லாஹ், இந்த போரில் இவர்களுக்கு வெற்றியையும் அதிகமான கனிமத் பொருளையும் கொடுங்க, கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல துஆ. சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆ செஞ்சுட்டாங்க, போயிட்டாரு அந்த சஹாபி. ஒரு போர், எந்தெந்த போர், கிட்டத்தட்ட நான்கு போர்ல அவங்க கலந்துக்கிறாங்க. மூன்று போர்ல இதே துவா, ஷஹீத் என்கிற அந்தஸ்து துவா செய்யுங்க, துவா செய்யுங்க அல்லாஹுடைய தூதரே. ஆனா அல்லாஹுடைய தூதர் துவா செஞ்சது வெற்றியும் கனிமத் பொருளத்திலே பொருளையும் பறக்க செய்யிட்டு துவா செஞ்சுறாங்க. நான்காவது முறையாக ஒரு போரில் கலக்கும் பொழுதுதான் அல்லாஹுடைய தூதரே, மூன்று போர்லையும் நான் என்ன ஒரு வேண்டுகோள் வச்சேன் உங்களிடத்துல, ஷஹீத் என்கின்ற அந்தஸ்து வேணும்னு சொன்னேன், ஆனா நீங்க மாறு வேறு துவாக்களை எங்களுக்கு நீங்க செஞ்சிட்டீங்க, எதனால? அப்போ நீங்க அந்த ஷஹீத் என்கின்ற அந்தஸ்து எனக்கு வந்து நீங்க துவா செய்யலை அப்படின்னா இம்மையிலும் மறுமையிலும் பலனளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமலை எனக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் அல்லாஹுடைய வழியில் அல்லாவிற்காக ஒரு நோன்பு வைப்பது ஷஹீதுடைய ஷஹீதை காட்டிலும் அது உங்களுக்கு சிறந்த ஒரு நற்கூலியை பெற்றுத்தரும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்போ நோன்பு என்பது ஷஹீத் என்கின்ற அந்தஸ்தை விட உயர்வானது. இதை வந்து இன்னொரு நம்ம ரெண்டு நண்பர்களை குறித்த வரலாறுல கூட நம்ம என்ன செஞ்சுக்கிறலாம், பார்த்துக்கிறலாம். ஒருத்தர் ரமலானை அடைகிறார், ஒருத்தர் ஷஹீத் ஆகிறார். ஷஹீதை விட ரமலானை அடைந்து நோன்பாளியாக மரணித்த அந்த மனிதருக்கு அல்லாஹு தஆலா ஒரு தரஜாவை அதிகப்படுத்தி கொடுக்கிறான். அதை விட அவர் முன்னோடியாக சொர்க்கத்துக்குள்ள நுழையக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கிறான். அப்போ ஷஹீதை காட்டிலும் நோன்பிற்கு அவ்வளவு நன்மை உண்டு அப்படிங்கிறது தான் இதனுடைய ஐந்தாவது சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆறாவது என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது, நோன்பு நமக்கு ரைட்டா நோன்பு நமக்கு ஷஃபாஅத் என்கின்ற பரிந்துரையை பெற்றுத்தரும் அற்புதமான மறுமையில நமக்கு ஒரு அற்புதமான அமலாக இருக்கும் நோன்பு. ஷஃபாஅத் என்கின்ற பரிந்துரை நமக்கெல்லாம் தெரியும் இல்லையா? நாம் ஓதுகின்ற குர்ஆன்களும் நாம் நோட்கின்ற நோன்பும் நமக்கான ஷஃபாஅத். யா அல்லாஹ், இந்த மனிதன் உனக்காக இந்த உலகத்தில் தாகித்திருந்து பசித்திருந்து நோன்பு நோற்றார், அதனால் இவனுக்கு நீ வந்து இவனுடைய பாவங்களை மன்னித்து சொர்க்கத்தை கொடு அப்படின்னு சொல்லிட்டு நாம் நோற்ற நோன்பு உருவம் பெற்று என்ன செய்யும், நமக்கு ஷஃபாஅத் என்கின்ற பரிந்துரையை பெற்றுத்தரும் என்பது இது ஆறாவது சிறப்பாக நற்செய்தியாக இருக்கிறது. ஏழாவது அப்படி பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏழாவது என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு நோன்பாளியுடைய வாயில் வரக்கூடிய வாடை கஸ்தூரி மனதை விட அல்லாஹ்விடத்தில் மிகவும் மதிப்பிற்குரியது அப்படிங்கிறத சொல்றாங்க. இது மற்ற அமல்கள்ல பிரத்யேகமா ஒரு ஒரு தொழுகை எடுத்துக்கிட்டோம்னா ஆஹ் குறிப்பிட்டு அல்லாஹு தாலா எந்த ஒன்றுமே தொழுகைனா முழு நன்மை நமக்கு என்ன செய்யும், கிடைக்கும். ஆனா நோன்புல ஒரு துர்நாற்றம் அடிக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய வாயில் வரக்கூடிய துர்நாற்றம் கூட அற்பமானது கிடையாது. அல்லாஹ்விடத்தில் கஸ்தூரி மன மனத்தை விட அது ரொம்ப சிறப்பானது அப்படிங்கிறது இந்த நோன்பிற்கு கொடுக்கக்கூடிய தனி சிறப்பாக உள்ளது. இது ஏழாவது சிறப்பு, ஏழாவது நற்செய்தி. எட்டாவது பார்த்தீங்கன்னா சுபஹானல்லாஹ் ரொம்ப முக்கியமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு நோன்பு யார் இந்த உலகத்தில் இறைவனுக்காக நோன்பு நோன்பு வைக்கிறார்களோ அவர்களுக்கு எழுபதாயிரம் வருடம் நரகத்திலிருந்து அவர்களுடைய முகம் திருப்பப்படும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நரக விடுதலை பெற்றுத்தரக்கூடியது இந்த நோன்பு அப்படிங்கிறது நமக்கு இதனுடைய சிறப்பாக சொல்லப்படுது. அப்போ பா நோன்பு என்பது நரக விடுதலையை பெற்றுத்தரும். எத்தனை எத்தனை விஷயங்கள் ஆயிடுச்சு? எட்டு எட்டா ஒன்பதா? எட்டு விஷயங்கள் ஆயிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ். அதோடு சேர்த்து ஒன்பதாவது நோன்பு என்பது ஆரோக்கியத்தை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதை நீங்க சேர்த்து எழுதிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அவ்வளவுதான். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். எட்டாவது மட்டும் நரக விடுதலை பெற்றுத்தரும் நோன்பு. சரி, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ எட்டு நற்செய்திகள், எட்டு சிறப்புகளை குறித்து நம்ம நோன் நோன் ஒன்பதாவது இந்த ஹதீஸ்ல வர்றது என்ன? சரி, ரைட், அல்ஹம்துலில்லாஹ். சரி, அப்போ இந்த வார்த்தைகளுக்குள்ள இந்த நபிமொழிக்குள்ள இவ்வளவு விஷயங்கள் அடங்கியிருக்கு. இதெல்லாம் கொஞ்சம் தான் சொல்லியிருக்கோம். இன்னும் நோன்பை குறித்து சொல்லணும்னா நிறைய இருக்கு. இன்ஷால்லா வரும் காலத்துல ரமலான் வருது, அது கொஞ்சம் கொஞ்சமா நம்ம இன்ஷால்லா சொல்லுவோம். அல்ஹம்துலில்லாஹ். கால சதக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.